இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது super star rajinikanth Lokesh kanagaraj இயக்கத்தில் நடித்து வெளிவந்திருக்கிற coolie படத்தோட விமர்சனம் தான். இப்போது முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிடுறோம், படத்தை பார்த்து முடிச்சுட்டு நேராக ஆஃபீஸ்க்கு போகவே கிடையாது. இங்கேயே ஒரு பேக்கரியில் ஓரமாக நின்று தான் பேசுகிறோம். ஸோ ஆடியோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா விஷயம் இதுதான். நம்ம சைமன் இருக்கார் பார்த்தீங்களா, வேற யாரும் இல்லை, நம்ம nagarjun தான். அவருடைய ஹார்பர் நடக்கக்கூடிய அராஜக ராஜாங்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கே பல இல்லீகல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வழக்கமாக லோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெராயின், கஞ்சா இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து டோட்டலாக மாறி வேற ஒரு ஸ்மக்லிங் கும்பலை பட்டவர்த்தனமாக இந்த சைமன்கிற nagarjuna கேங் மூலம் காட்டியிருக்காரு. என்ன ஒரு கவலைனா, இந்த கேங் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம லோக்கி வந்து இப்படி ஒரு ஸ்மக்லிங் இருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி விட்டார்ல. இப்போ இதை வச்சு வரிசையாக படம் வரப்போகுது, எல்லாரும் லோக்கியை திட்ட போகிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு ஸ்மக்லிங் நடக்கிற ஒரு கேங்கில் தான் நம்ம sathyaraj அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன வேலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து வாந்தியே வந்துடும். அதனால தான் இந்த படத்துக்கு சென்சார் ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட sathyarajுக்கே ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான நிலை. ரொம்பலாம் மூடி மறைக்க தேவையில்லைங்க, அவ்வளோ போட்டுடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது அவரை எதுக்கு போட்டாங்க, அவரை போட்டால் யார் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். அவர் தான் வரார், நம்ம super star rajinikanth. அதுக்கப்புறம் நடக்கிற ஆக்ஷன் அதக்கலம் தான் படத்தோட மொத்த coolie படமும் சொல்லலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எப்படி கமலுக்கு விக்ரம் 2ல முதல் பாதி அடக்கி வாசித்தாங்களோ, அந்த பத்தல பத்தல சாங்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வருவாரே தவிர ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அடக்கி வாசிச்சாங்களோ கிட்டத்தட்ட அதை அப்படியே ஹேண்டில் பண்ணியிருக்காரு ரஜினிக்கும் நம்ம லோக்கி. ஓப்பனிங் சாங்கு மற்றதெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனாலும் கூட ரஜினியோட எலவேஷன், அவர் இறங்கி அடிக்கிறது பாட்ஷால எப்படி ஓப்பனிங்கிலிருந்து வந்தாலும் கூட இன்ட்ரோல் பிளாக்ல தான் அவருடைய மாஸ் தெறிக்கிற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். கிட்டத்தட்ட அப்படி அதே டெம்ப்ளேட்டை இந்த coolie படத்துக்கும் லோக்கி அவர்கள் ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் படம் முழுக்க நம்ம பார்க்க வேண்டியதாகுது. செகண்ட் ஹாஃப் முழுக்க அடித்து நொறுக்கியிருக்காங்க. ஆக்ஷன் ஆக்ஷன் என்ன கொஞ்சம் ரத்தம் இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு அந்த ஏவை யூஏ ஆக்கியிருந்தாங்கன்னா குழந்தைகள்லாம் அந்த படத்தை கண்டு ரசிச்சிருப்பாங்க. அது முடியாமல் போயிடுச்சு. ஸோ மறுபடியும் கதைக்கு வந்தோம்னா அதே கேங்கில் ரொம்ப ரகுடான ராவான திமிரு பிடிச்ச, இன்னும் சொல்ல போனால் நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம். இந்த வில்லனுக்கு தளபதிக்கு கீழே ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, வில்லனுக்கு தளபதி ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு கீழே ஒருத்தர் இருப்பான், அடியாட்கள்லாம் மேய்க்கிற கேரக்டர் நம்ம சோபின் சாகிர். பார்த்தாவே கொடூரமாக கொள்கிற அளவுக்கு நமக்கே வெறி வரும். அந்த மாதிரியான அட்டகாசமெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி மோனிகா சாங்கில் எவ்வளோ எனர்ஜியாக ஆறுனா நம்ம பாராட்டணும். ஆனால் படத்தில் அதுக்கு உல்டாவாக அவரை பார்த்தாவே அப்பப்பன்னு அப்பலான்னு தோணும். ஆனால் நமக்கு பதிலாக super star rajinikanth பண்ணுறாரு. இன்னொரு விஷயம், பாசிட்டிவான கேரக்டர்ஸாக இருக்காங்க.
உபேந்திரா கேரக்டரை பற்றி நான் உழுப்பனா சொல்ல முடியாது. ஸோ ஒரு பாசிட்டிவான கேரக்டர் வச்சுங்க. shrutihaasan sathyaraj ஓட மகள். இது வந்து பார்த்தீங்கன்னா sathyaraj அவர்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்தாலும் கூட இவங்களோட கேரக்டரில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டை lokesh kanagaraj வச்சிருக்காரு. ஆரம்பத்திலேருந்தே sathyaraj ஓட மகள் sathyaraj ஓட மகள்னு நம்மளை அப்படியே டெம்டேஜில் வந்தவர் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை படத்தில் வச்சுருக்காரு. எல்லாத்தையும் மிகப்பெரிய உள்ள தூக்கி சாப்பிட்றது யார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அமீர்கான் தான். என்ன ஆடியோ லான்ச்சில் பார்க்கும்போது அவருடைய கேரக்டர் கொஞ்சம் ஆர்வ கோளாறாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அவர் ஜாலியாக சிரிச்சிருந்தார். ஆனால் இந்த படத்தில் மிரட்டிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி விக்ரம் 2க்கு ரோலக்ஸோ அதே மாதிரி தான் அமீர்கான் அப்படின்னு அடித்து சொல்லலாம். ஆனால் பர்சனலாக நமக்கு என்னென்னா ரோலக்ஸை அமீர்கான் மிஞ்சலை அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி சந்தனமாக நடித்த நம்ம விஜய் சேதுபதி எல்லாம் nagarjuna கேரக்டர் தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு. ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தூக்கி சாப்பிட்டுச்சுன்னா விஜய் சேதுபதி திறமையை அடிச்சுக்காருல. விஜய் சேதுபதி பண்ண அந்த சந்தானம் கேரக்டரை விட இல்லை சைமன் கேரக்டர் வந்து படம் முழுக்க பார்த்தீங்கன்னா முத்திரையை பதிக்கக்கூடிய அளவுக்கு lokesh அவர் கேரக்டர் வந்து டிசைன் பண்ணிக்காரு, பெருசு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப் இவ்வளோ வயலன்ஸ் தேவை அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தேவை தான். அதுக்கான காரணமும் படத்தில் இருக்குது. ஆனால் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களை கொஞ்சம் கூட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே ரத்தத்தையும் லைட்டாக வயலன்ஸையும் கம்மி பண்ணிக்கலாம். பட் கம்மி பண்ணியிருந்தால் இந்த இம்பேக்ட் வந்திருக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகமாக இருக்குது. படத்தோட மிகப்பெரிய ஹீரோ யார் அப்படின்னா லோகேஷோட ஸ்கிரிப்டு தான். மனுஷன் எப்படி தான் இந்த மாதிரியான திரைக்கதையை பிடித்து ஒரு விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத திரைக்கதை, அதே சமயத்தில் ஹீரோ கேரக்டரை வச்சு வெறும் ட்ராவல் மட்டும் பண்ணாமல் அவருடைய ஃபேன்ஸுக்குன்னு அந்த எலவேஷன் சீன்ஸில் பதிலாக மாசான சீன்ஸு, கூஸ்பம்ஸான சீன்ஸ் எல்லாத்தையும் அப்படி பின்னி பிணைஞ்சு வச்சிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, ரஜினியே திணற மாதிரியான 2-3 சீக்வன்ஸ் இருக்குது செகண்ட் ஹாஃபில். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சில பல படங்கள் ரஜினியோட படங்களே ரெஃபரன்ஸ் வரலாம். அது என்ன படங்கிறது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட இந்த படத்துக்கு rajini செகண்ட் ஹாஃபில் ஒரு டவுன்ஃபால் ஆகணும் அப்படிங்கிறது தான் படத்துக்கான மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அவர் இறங்கி இன்னும் இறங்கி ஏறி அடிக்கிறது தான் ப்ரீ கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ் எல்லாம். முக்கியமாக கிளைமேக்ஸை பற்றி சொல்லி ஆகணும். விக்ரம் 2ல எப்படி நம்மளை வந்து இந்த எல்சியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணார் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயம் வச்சிருக்காரு. அது எல்சியூவா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் படத்தோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷன். கொஞ்ச நேரம் தான் வருது, ஆனாலும் கூட அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் சின்ன வயது இள வயது ரஜினியாக நடித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் மிரண்டு போயிடுவீங்க. எல்லாரும் ஆளாளுக்கு இவராக இருப்பாங்களோ அவராக இருப்பாங்களோ அப்படின்னு அந்த இன்ட்ரோல் பிளாக்கு லீடிங் விடும் போதே நம்ம இன்ட்ரோலே பேசிக்கிட்டோம். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி யாருமே கிடையாது, வேற ஒருத்தர் பண்ணிக்காரு. அவர் யாருன்னு பார்க்கும்போது உங்களுக்கு இவர் தாண்டா கரெக்டு, நாம் நினச்சா அவர் பண்ணியிருந்தாலும் ஓவராக போயிருக்கும், இவர் பண்ணியிருந்தா இவர் பண்ணாட்டு பண்ணிட்டு இவர் ஸ்கோர் பண்ணுறதா பண்ணியிருப்பார். பட் இந்த நடிகர் பண்ணதாண்டா 100க்கு 100 கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்க வேண்டிய அளவுக்கு lokesh kanagaraj பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாவது ஹீரோ, இந்த படத்தோட ஹீரோ யார் அப்படின்னா நம்ம ராக் ஸ்டார் anirudh தான். மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை கூஸ் பம்ப்ஸ் பிஜிஎம், மாஸ் பிஜிஎம்லாம் வச்சிருக்காரோ தெரில. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளை துடிப்போடையே வச்சிருக்குது anirudh தோட பிஜிஎம். jailer படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஸ்கிரிப்ட் தான், ஆனால் anirudh அவர்கள் இறங்கி வேலை பார்த்து அதை தூக்கி விட்டார். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா anirudh துக்கு ஒரு பெரிய வாழை இலை போட்டு விருந்தே வச்சிருக்கார் lokesh kanagaraj அவர்கள். ஸோ anirudh வந்து எந்த ப்ரெஷர் இல்லாமல் அதை என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு பிஜிஎம்ல அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த படங்களோட சாங்ஸை விட பிஜிஎம்க்கு ரசிகர்கள் வெறிபிடித்து அலைய போகிறாங்க. எப்படா ஓஎஸ்டி வரும்னு நம்ம anirudh தை தொந்தரவு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தொந்தரவு பண்ணுவாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா படத்தில் lokesh kanagaraj அவர்கள் வச்சிருக்கிற ஆங்காங்கே வச்சிருக்க கன்னி வெடிகள் அதெல்லாம் வந்து ஹார்பரில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதா? சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா சென்சார் எப்படி இதற்கு அனுமதி கொடுத்தாங்க? அப்போ அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுங்கிறதுக்கான அத்தாட்சிகள், அத்தாரிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம lokesh அவர்கள் ப்ரூஃபோட காட்டியிருக்கணும். காட்டியிருந்தால் மட்டும்தான் சென்சாரில் இதெல்லாம் அலோவ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அது பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை மீறி படத்தை எடுத்து சென்சார் வாங்கியிருக்காங்கன்னா இந்த ஸ்மக்லிங் விஷயம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை இந்தியா முழுக்க ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன தமிழில் மட்டும் இல்லை, ஹிந்தியிலையும் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு இப்படி ஒரு கேங் இருக்குது, ஸோ இந்த கேங் இந்த மாதிரியான வேலையை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை பண்ண போகிறாங்க. ஸோ இனிமேல் எப்படி பாட்ஷாக்கு அப்புறம் நிறைய டான் படம் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது மாதிரி இந்த ஸ்மக்லிங் பண்ணுறாங்க ஒரு ப்ராடக்டை வச்சு, வாட்சில் என்ன இருக்குது, வாட்சை வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த sathyaraj அவர்கள் பண்ணக்கூடிய கொடூரமான வேலை என்ன அப்படிங்கிறத நினைக்க பார்க்கும்போது உண்மையிலுமே வந்து முதுகு தண்டு சில்லிடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ lokesh அவர்கள் கமலுக்கு என்ன ஒரு இமாலய வெற்றியை விக்ரம் 2ல கொடுத்தாரோ அதே மாதிரி இம்மி பிசகாம அப்படியே super star rajinikanth உக்கும் இந்த coolie படத்தை வெற்றி பரிசாக கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த படத்தில் குறையே இல்லையா அப்படின்னு கேட்டால் வழக்கமான ஒரு குறை lokesh படத்தில் இருக்கிறது தான் வன்முறை அதிகம். குறிப்பாக இந்த படத்தில் வன்முறையின் உச்சமே இருக்குது அப்படிங்கிறதா சொல்ல. ஒரே குறை குழந்தைகளை கூட்டுற முடியாமல் போகுது அப்படிங்கிறதா நம்மளுடைய கஷ்டமாக இருக்குது. மற்றபடி இந்த படம் லோகேஷின் கேரியரில் விக்ரம் 2 எப்படி அவரை மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போச்சோ அதே மாதிரியான உச்சத்துக்கு இந்த coolie படம் கொண்டு போகல எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஸோ இதுதான் எங்களுடைய டீமோட விமர்சனம், கருத்து. இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால், உங்களுக்கு இந்த விமர்சனம் உடன்பாடு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றிருக்கலாம், செகண்ட் ஹாஃப்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, இன்ட்ரோல் பிளாக் இவ்வளோ பில்டப் பண்ணீங்களே அப்படிலாம் கிடையாது அப்படின்னு உங்களோட எந்த கருத்தாக இருந்தாலும் ஓப்பனாக அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.